நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு தேவநீதியை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு யோவான் இரண்டாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்பது. First John chapter two verse twenty nine. அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்திருப்பதனால் நீதியை செய்கிறவன் எவனும் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள். இந்த வசனத்தின் மூலமா யோவான் ஒரு விஷயத்த தெளிவுபட சொல்றாரு. அது என்ன? தேவன் நீதியுள்ளவரா இருக்கிறதுனால அவரில பிறந்தவன் எவனுமே நீதி செய்கிறவனாகவே இருப்பான். அப்படி தேவன் நீதிபரரா இருக்கிறாரு. அவருக்கு பிள்ளைகளா இருக்கிறவங்க அவருடைய நீதியை உடையவர்களாகவே இருப்பாங்க இல்லையா? அது தேவனுடைய பிள்ளைகளிடத்துல காணப்பட வேண்டிய ஒரு முக்கியமான சுபாவமா இருக்கு. யோவான் இந்த வார்த்தைகளை மறுபடியும் மறுபடியுமா பல்வேறு இடத்துல சொல்லிட்டு இருக்காரு. இதே நிருபத்துல, அதாவது ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, பிள்ளைகளே நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள், நீதியை செய்கிறவன் அவர் நீதியுள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதியுள்ளவனாய் இருக்கிறான். இந்த இடத்துலயும் நீதியை ஒருத்தர் செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க தேவன் எப்படி நீதியுள்ளவரா இருக்கிறாங்களோ அதே போல நீதியுள்ளவனாக இருப்பான்னு சொல்றாரு. இங்க மாத்திரம் இல்ல, ஒன்னு யோவான் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் எடுத்துட்டோம்னா, இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல. அப்போ தேவனுடைய பிள்ளைகளுக்கும் பிசாசின் பிள்ளைகளுக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசமே இந்த நீதியை செய்வது. நீதியை செய்து அன்பு கூறவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்க. நீதி தவறி தன்னுடைய சகோதரன் பேர்ல அன்பு கூறாம இருக்கிறவங்க பிசாசின் பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அந்தபடியாக நீதியானது தேவனுடைய பிள்ளைகளுக்கான அடையாளமா இருக்குங்கிறத இந்த வசனத்திலேயே சொல்லியிருக்கிறாரு. மேலும் இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்தையும் எடுத்துட்டோம்னா, அதாவது ஒன்னு யோவான் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது, அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இத சொல்லிட்டு தான் இதற்கு அடுத்தபடியா இருக்கிற வசனத்தையே சொல்றாரு. அப்போ நீதி செய்யறவங்க பாவம் செய்யாம இருக்கிறாங்க. அந்த நீதி தேவனுடைய நீதியாகவே இருக்க முடியும். ஏன்னா நேற்றைய தினத்திலேயே நாம பார்த்தோம், நம்முடைய நீதி அழுக்கான கந்தைகளை போல இருக்கு. ஆனா தேவனுடைய நீதியோ என்றென்றைக்கும் நேர்த்தியாக இருக்கும். அந்தபடியாக தேவனால பிறந்தவன் எவனும் பாவம் செய்ய மாட்டான். எதனால? அவருடைய வித்து அவனுக்குள்ளார இருக்கிறதுனால. இந்த வித்துன்னு சொல்லப்படுகிறது எதை குறிக்கிறதா இருக்கு? அத ஒன்னு பேதுரு முதலதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல பார்த்தோம்னா, அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவவசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. அப்போ தேவனுடைய வித்து என்று சொல்லப்படுகிறது என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமே. அந்த தேவ வசனம் என்னும் வித்து ஒருவருக்குள்ளார இருக்கிறது தான் அவருடைய பிள்ளையாக இருக்கிறதுக்கான அடையாளமா இருக்கு. இப்படியான தேவ வசனத்தின் மூலமாக அல்லவா நம்முடைய விசுவாசம் உண்டாயிருக்கிறது. நாம் அடிக்கடி பார்க்கிற ரோமர் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், ஆதலால் விசுவாசம் கேள்வினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இந்த தேவனுடைய வசனமாகிய வித்துனாலதான் நமக்குள்ளார விசுவாசமானது உண்டாயிருக்கிறது. இந்த விசுவாசத்தினால உண்டாகிறதே தேவ நீதியா இருக்கு. அப்போ இதற்கெல்லாம் அடித்தளமா இருக்கிறது என்ன? தேவனுடைய வார்த்தைகளை நாம அதிக அதிகமா அறிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில அது கிரியை செய்வது. அப்படியாக தேவனுடைய வசனத்தின்படி நம்ம வாழ்ந்தோமேயானால் அது நம்மை நீதியாக நடப்பிக்கும். ஏன்னா அதனாலேயே நாம விசுவாசத்திற்குள்ளார நிலைநிற்கிறவர்களாக இருக்கிறோம். அந்த விசுவாசமே நம்மை இந்த உலகத்துல ஜெயம் எடுக்க வைக்கிறதாக இருக்கு. அப்ப அதன் மூலமாக உண்டாகிற தேவ நீதியும் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறதாகவே இருக்கு இல்லையா? அந்தபடியாக தேவனுடைய நீதி நமக்குள்ளார காணப்பட அவருடைய வித்து நமக்குள்ளார இருக்கணும். அந்த வித்து அவருடைய வசனமாகவே இருக்கு. அந்த வசனத்தின் மூலமாகவே நம்முடைய விசுவாசம் வருகிறதாக இருக்கு. அந்தபடி நாமும் தேவனால் பிறந்திருக்கிறவர்களாக காணப்பட தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுபவர்களாக, தேவனுடைய நீதியை உடையவர்களாக இருக்கணும். இந்த வசனமே சத்தியமாக இருக்கு. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு இதனாலேயே சொல்லப்பட்டிருக்கு. அந்த சத்திய வசனமே நம்மை நீதியாக்கிறதாக இருக்குங்கிறத அறிந்து கொண்டு அந்த சத்திய வசனத்தின்படி வாழ்பவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீங்க நீதி செய்கிறவராக இருக்கிறது போல உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்க நீதி செய்கிறதற்கு உம்முடைய வசனத்தினால ஜெனிப்பிக்கப்பட்டு உம்முடைய வசனத்தின்படி வாழணுங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமா எங்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாக சத்தியமே எங்களை நீதியின் பாதையில நடத்துங்கிறத அறிந்து கொண்டு சத்தியத்தின்படி வாழ்வதற்கு தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க ராஜா. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையானது உம்முடைய வசனத்தின்படி இருக்கிறதாங்கிறத நாங்க ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு ஞானத்தின் ஆவிய தந்தருளுங்க தகப்பனே. அந்தப்படியாய் உம்முடைய வார்த்தையாகிய வித்துனால பிறப்பிக்கப்பட்ட நீதி செய்கிறவர்களாக காணப்பட தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்தப் போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.